இன்றைக்கி ஒரு ரவையை வச்சு ஒரு இனிப்பு கஞ்சி தான் செய்ய போகிறோம், பாயாசம்னு சொல்லலாம். அதுக்கு முதல்ல ரவையை ஒரு இதில் போட்டு நல்லா வறுத்துங்க. வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து மாற்றி வச்சுருங்க. தண்ணியை சுட வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுங்க, அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரவையை அதில் கொட்டி நல்லா கலக்கணும். ரவை நல்லா வேகட்டும், கட்டியாகவும் பரவாயில்ல, நம்ம அதில் பால் தான் ஊற்ற போகிறோம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இனிப்புக்கு தேவையான சர்க்கரையை போட்டுக்கலாம். ஒரு இது ஃபுல்லாக போட தேவையில்ல, ஒரு முக்கால் இனிப்பு இருந்தால் போதும். ரொம்ப இனிப்பாக இருந்தால் பாயசம் மாதிரி இருக்கும். சர்க்கரையை போட்டு கலக்கிட்டு தட்டி வச்ச ஏலக்காய் வாசனைக்கு பிடிச்சா போட்டுங்க, இப்போ வேணான்னா விட்டுருங்க. இதில் முந்திரி திராட்சை எதை வேணாலும் போட்டுக்கலாம். நான் இது குழந்தைக்கு ஊட்ட போகிறேன்றதால நான் அது எதுவும் போடலை, மென்று சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதால. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலை தான் இதில் ஊற்ற போகிறோம். சுட பாலை ஊற்றினா சில சமயத்தில் அப்படியே திரிஞ்சு போயிடும். அதனால தான் காய்ச்சி ஆற வச்ச பாலை அதில் ஊற்றி நல்லா கலக்கி தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து குடிக்கிற அளவுக்கு கலக்கி விட்டுட்டு ஸ்பூன் போட்டு குடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். குழந்தைங்களுக்கு ஈஸியாக மெல்லாமல் அப்படியே ஈஸியாக முழுங்கிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் ஊற்றி குழந்தைக்கு ஊட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்வையிட்டமைக்கு நன்றி.